திருச்சிற்றம்பலம். திருவைகாவூர். இடம் கும்பகோணத்துக்குச் சிறிது வடமேற்கே இன்னம்பர் புறம்பயம் வழியாகச் செல்லும் கப்பிச்சாலையில் புறம்பயம் அடைந்து மூன்று மைல் சென்றால் கொள்ளிடத்தின் தென்கரையில் கோயிலை அடையலாம். வைகா வைகாவூர் என்று பெயர் வழங்கும் வில்வவனம் என்ற பெயர் உடையது. சுவாமியின் திருநாமம் வில்வவனேஸ்வரர். அம்பிகை வளைக்கை நாயகி, சர்வஜன ரக்ஷகி. ஸ்தல விருட்சம் வில்வம். தீர்த்தம் யமதீர்த்தம். பூதேவி பூஜித்தமையால் பூபுரம். கோயில் கிழக்கு பார்த்த சந்நிதி. இரண்டு பெரிய மதில்கள் உள்ளன. உள்மதில் மிகவும் பெரியது. வெளிமதில் பழையது. கோபுர வாயிலில் தல வரலாறாகிய வேடன் வரலாறு சிற்பமாக உள்ளது. கோயிலுக்கு எதிரில் யமதீர்த்தமும் இடதுபுறத்தில் திருஞான சம்பந்த பெருமான் கோயிலும் உள்ளன. அங்கு மூவரும் உள்ளனர். அம்பாள் கோயில் வடபுறத்தில் தனியாக கிழக்கு நோக்கி உள்ளது. மூர்த்தி மொட்டை கோபுரத்தில் விநாயகரும் வடபுறத்தில் நடராஜர் வடிவமும் உள்ளன. சிவராத்திரி நான்காம் காலத்தில் சிவபெருமான் பரிவார தேவதைகளோடு வேடனுக்கு காட்சி கொடுத்த சிற்பம் உள்ளது. விநாயகருடைய மூஞ்சுரு பிரசாதம் கொண்டுள்ளது. படையெடுத்து வந்த யமனோடு போரிட்டு விரட்டுவதற்காக எல்லா ரிஷபங்களும் யமன் வரும் திசையாகிய கிழக்கு திசையில் திரும்பி இருக்கின்றார்கள். தென்கோஷ்டத்தில் நர்தன கணபதி, அகஸ்தியர், தட்சிணாமூர்த்தி இரண்டு வடிவங்கள், பிக்ஷாடனர். தட்சிணாமூர்த்தி மிதித்த முயலகன் கிழக்கு பக்கம் இருக்கின்றது. புதிய வடிவம் பழையதை விட மிக பெரியது. கோஷ்ட தட்சிணாமூர்த்தி மிக பழைய வடிவம், கையில் தண்டு உள்ளது. தட்சிணாமூர்த்திக்கு எதிரில் வடக்கில் சப்த கன்னிகைகளுக்கு தனி கோயில் உள்ளது. பின் கோஷ்டத்தில் லிங்கோத்பவர் இருக்கின்றார். நிருதி விநாயகர் கோயில் வெளிமண்டபத்துக்கு அருகில் இருக்கின்றது. ஆறுமுகப் பெருமான் மிகப்பெரிய வடிவத்துடன் மயில் மீது அமர்ந்துள்ளார். இது அழகிய வடிவம். வடதுபுறம் கோஷ்டங்களில் பிரம்மன், அர்த்தநாரீஸ்வரர், மகிஷத்தின் மீது அஷ்டபுஜ துர்க்கை இருக்கின்றனர். சண்டேசர் பழையவர் புதியவர் ஆக இருவர் உள்ளனர். மூலவர் ஸ்வயம்புமூர்த்தி, அபிஷேகம் செய்வதில்லை. துவாரபாலகர்களுக்கு பதில் பிரம்ம விஷ்ணுக்கள் உள்ளனர். முன்புறத்தில் மாக்காளி, வைஷ்ணவி, பைரவர் வடிவங்கள் நான்கு, சந்திரன் சூரியன் ஆகிய இருவர், சனி உருவங்கள் உள்ளன. உற்சவமூர்த்திகள் அனைவரும் உள்ளனர். நடராஜ வடிவம் மிகவும் சிறப்பானது. முப்பத்து ஓரு அடி உயரத்துடன் ஜடையோடு கூடியது. இந்த தலத்தில் சிவராத்திரி விசேஷமானது. சிவராத்திரி அன்று மான் வேட்டையாடி வந்த ஒரு வேடன் மானை துரத்தி வர அம்மானினுடைய துன்பத்தைக் கண்டு இறங்கிய வில்வ வனேசர் ஒரு புலி வடிவம் எடுத்து எதிரில் வர வேடன் அஞ்சி ஓடி கோயிலில் இருந்த வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். புலி வடிவாக வந்த பெருமான் மரத்தின் அடியில் இரவு முழுவதும் இருந்தார். மரத்தில் ஏறிய வேடன் தழைகளை கொய்து கீழே போட வில்வ பத்திரங்கள் கீழே புலி வடிவாயிருந்த பெருமான் மீது விழுந்தன.
பொழுது விடியும் நேரம் அவனுடைய ஆயுள் முடிந்தமையால் அப்பொழுது உயிரை கவர வந்த யமனை சிவபெருமான் ஆணையால் நந்தியம் பெருமான் வெருட்டி ஓட்டிவிட்டார். இங்கு நந்தி யமதீர்த்தம் உண்டாக்கி இறைவனை பூஜித்து வழிபட்டு அவர் கருணைக்கு பாத்திரமானார். அன்று சிவராத்திரியாய் இருந்தபடியானும் வேடன் பகல் உண்ணாது இரவு உறங்காது இரவு வில்வ அர்ச்சனை செய்ததை பெருமான் அறியாமல் செய்த பூஜையாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு முக்தி அளித்தார். யமனை துரத்த பெருமான் தட்சிணாமூர்த்தி வடிவில் கையில் தண்டு ஏந்தி புறப்பட்டமையால் இங்கு மூர்த்தி கையில் தண்டு ஏந்தி இருக்கின்றார். சப்த கன்னிகைகள் பாப விமோச்சனத்திற்காக இம்மூர்த்தியை வழிபட்டார்கள். அக்கோலம் இவர் சந்நிதிக்கு எதிரில் உள்ளது. உமாதேவி இங்கு மழையில்லாத சமயம் மழை பெய்வித்து பயிர் வளர்த்ததால் எல்லாம் வள வளர்க்கின்ற வல்லவள் என்ற நாமம் அம்பிகைக்கு உண்டு. திரு ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருத்தலம். இதில் உள்ள இரண்டு பாடல்கள் மிகவும் சிறப்பானவை. கோழை மிடறாக கவி கோழுமிலவாக இசை கூடும் வகையால் ஏழை அடியார் அவர்கள் யாவை சொன்ன சொல் மகிழும் ஈசன் இடமாம் தாழை இளநீர் முதிய காய்கமுகின் வீழ் நிறை தாறு சிதறி வாழை உதிர் வீழ் கனிகள் ஊறி வயல் சேறு செய்யும் வைகாவிலே என்பது திருப்பாடல். இன்ன உரு இன்ன நிறம் என்று அறிவதேல் அரிது நீதி பலவும் தன்ன உரு ஆம் என மிகுத்த தவ நீதியொடு தான் அமர்வு இடம் முன்னவினை போய் வகையினால் முழுதுணர்ந்து முயல்கின்ற முனிவர் மன்ன இருபோதும் மருவித் தொழுது சேரும் வயல் வைகாவிலே என்பதும் தேவார திருப்பாடல். தலபுராணம் கவித்தலம் வேலைய தேசிகர் பாடியிருக்கின்றார். முன்னூற்று எண்பத்து ஆறு திருப்பாடல்கள். சோழரின் பிற்காலத்தில் இந்நாட்டு அரசனாயிருந்த ராஜநாராயண சம்புவராயரின் கல்வெட்டு ஒன்று கிடைக்கப் பெறுகின்றது. சிவராத்திரி தரிசனம் இத்தலத்தில் மிக விசேஷம். திரு மு. அருணாச்சலம் அவர்கள் எழுதிய இக்கட்டுரை சைவ சித்தாந்த மகா சமாஜம் வெளியிட்ட சித்தாந்தம் இதழில் வெளிவந்தது. திருச்சிற்றம்பலம்.